உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு பங்குனி மாதத்துக்குரிய ராசி பலன்கள். முதலில் கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசமனையில் குரு பகவானும், கன்னிமனையில் ராகு பகவானும், ரிஷபமனையில் சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலும், கும்பமனையில் மூன்று கிரகங்கள் இணைவு, அதாவது சனி, செவ்வாய், சுக்கிரன். அதே போல மீனமனையில் ராகு, சூரியன், புதன் இந்த மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று இந்த மாதத்தில் இருக்கு. ஸோ இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சி எந்தெந்த கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த பங்குனி மாதம் 13ஆம் தேதி, அதாவது மார்ச் மாதம் 26ஆம் தேதி என்று புதன் பகவான் மேசமனைக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே போல இந்த புதன் பகவான் வக்ரமாக, அதாவது இந்த பங்குனி மாதம் 27ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 9ஆம் தேதி என்று மீண்டும் அந்த புதன் பகவான் வக்ரமாக மீனமனைக்கு வந்து பெயர்ச்சியாக போகிறது. அதே போல சுக்கிர பகவான் இந்த பங்குனி மாதம் 18ஆம் தேதி மார்ச் 31ஆம் தேதி என்று சுக்கிர பகவான் மீனமனைக்கு பெயர்ச்சியாகி அங்கே உச்ச பலத்துடன் அமர்ந்திருந்து தன்னுடைய பலனை கொடுக்க போகிறார்கள். அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மாதத்தில் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற டீட்டெயிலையும், எது நடந்தால் எது நடக்கும், எது நடக்காது அப்படிங்கிற விதத்தையும், எந்த தெய்வ வழிபாடு நமக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அது முதலில் தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயம் எப்படி இருக்கும்னா 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 10ஆம் இடத்தை அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசி லக்னத்திலேயே போய் உட்கார்ந்திருக்கார். யாரோட சேர்ந்திருக்கார்? 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனோட சேர்ந்திருக்கார். அப்போ 9 10 சேரும் போது என்ன ஆகுது? தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கிறது. அப்போ இந்த மாதம் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாம் தொழிலை சார்ந்த விஷயமாக இருக்கும். அப்போ தொழில் நன்றாகத்தான் இருக்கும். என்ன அங்க சனி கூட இருக்கிறதுனால கொஞ்சம் அழுத்தம், பிரஷர் அப்படிங்கிறது, டென்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு மாதிரி ஒரு டிப்ரெஷனான ஒரு தன்மையை கொடுத்து கொண்டிருக்கும். பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஆனா இதே இந்த பங்குனி மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் போய் 2ஆம் இடத்துல போய் அமர்கிறார். அப்போ அந்த 10ஆம் அதிபதி சனியோட சேர்ந்திருக்கும் போது கொஞ்சம் கோபம் ஆக்ரோசம் என்பது இயல்பாக வெளிப்படுத்தும். அப்போ கோபம் ஆக்ரோசத்தை மட்டும் கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இப்ப ஏழரை சனி ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போ நிச்சயமா மனக்குழப்பம் என்பது இருக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்கள் மன சங்கடங்களை கொடுத்து கொண்டிருக்கும். ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது ஒரு ஜாப்ல இருக்காது அப்படிங்கிறது ஞாபகத்தை வைத்துக்கொண்டு வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுவிடக் கூடாதுங்கிறத மனதில் தெளிவாக வச்சுக்கோங்க இந்த ஏழரை சனியில் ஜென்ம சனி காலத்தில். ஆனால் அப்படியும் மாறணும் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்துட்டீங்கன்னா இன்னொரு வேலையை அமைத்து கொண்டுதான் மாறுவது புத்திசாலித்தனம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியனோட ராகு புதன் இந்த மூன்று கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கு. அப்போ தனஸ்தனாதிபதி தனக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ தனம் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு கையிருப்பு பணம் என்பது இருந்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு தான். ஆனால் ஒன்பதாம் அதிபதியான பாக்யாதிபதியான சுக்கிரன் அந்த இடத்துல போய் உச்சபலம் அடைய போகிறது இந்த மாதம். அப்போ கையிருப்பு பணம் என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் இருந்து கொண்டிருக்கும். அங்கே ராகு இருக்கார். உங்களுக்கு குழப்பத்தை விளைவிப்பதற்காக, குடும்பத்தில் பிரச்சனையை உருவாக்குவதற்காக அங்கே ராகு உட்கார்ந்திருக்கார். அப்ப ராகுங்கிறது பாம்பு, பாம்புங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க, கொத்தக்கூடிய தன்மை. அப்போ மற்றவர்கள் உங்களுக்குள்ள பிரச்சனை வருதோ இல்லையோ, மூன்றாம் நபர்கள் மூலமாக ஒரு பிரச்சனை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனம். அதாவது மூன்றாம் நபர்கள் நம்பி எந்த ஒரு விஷயத்துக்குள்ளும் இறங்க வேண்டாம். அதே சமயத்தில் உங்களுடைய குடும்ப விஷயத்தை மற்றவர்கள் உள்ளே வருவதற்கு அனுமதிக்க வேண்டாம். நீங்களும் மற்ற குடும்ப விஷயத்துக்கு செல்ல வேண்டாம். பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கவனம். எதுக்கு வாக்கு கொடுக்கணுமோ அதுக்கு மட்டும் வாக்கு கொடுத்து விட்டால் நன்று. இல்லைன்னா நீங்கள் நல்லதே செய்யணும்னு நினைச்சா கூட அதில் ஏதாவது ஒரு வினை உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள். அப்போது என்ன நான் சொல்ல வரேன்னா, ரெண்டாம் இடத்தில் ராகு இணைந்திருக்கின்ற காரணத்தால், ராகுங்கிறது ஒரு சர்ப்ப கிரகம்ங்கிறதுனால குடும்ப விஷயத்தில் மற்றவர்களுடைய தலையீடு வராமல் பார்த்து கொள்வது நன்று. மூன்றாம் இடத்தில் குரு இருக்கிறதுனால நல்லது. அப்போ உங்களுடைய முயற்சிகள், எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் ஏதாவது ஒரு ரூபத்துக்கு செல்லும். ஏன் சொல்ற அப்படின்னா, அந்த குருவோட புதன் இணைய போகிறது. அப்போ மூன்றாம் இடம் நன்றாகத்தான் இருக்க போகிறது. அப்போ மூன்றாம் இடம் என்கிறது என்ன? பிரயாணங்கள். பிரயாணங்களை உங்களுக்கு தரும். அந்த பிரயாணங்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூல வாய்ப்புகளை பெற்றுத்தரும். அது குறிப்பாக இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு புதிய அனுகூல வாய்ப்புகளை தரும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். என சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கிறதுனால கலைத்துறை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் சில அலைச்சல் திருச்சல்களை கொடுத்திருந்தாலும் இந்த மாத இறுதியில் பார்த்தீங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்.
ஊடகத்துறையில் இருப்பவர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு அனுகூல வாய்ப்பு தான் தரும். ஏன்னா இதுவரைக்கும் ஊடகத்துறையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு மன கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருந்தது, ஏதாவது ஒரு ரூபத்தில் எந்த ரூபத்தில் கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருந்தாலும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் ஓரளவுக்கு உங்களுக்கு நிம்மதியை தரும். அதுவும் குறிப்பாக அதாவது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போ அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் பரவாயில்லமாக இருக்கக்கூடிய தன்மை. ஆனால் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தான் இப்போ மனக்குழப்பத்தை கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்தில் புது விஷயத்தில் இறங்கினாலும் கொஞ்சம் இக்கு வச்சு அது செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறது யோசித்து செயல்படுவது சிறப்பு. அப்போ தனம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும் அப்படிங்கிறதையும், அதே சமயத்தில் தொழில் சார்ந்த விஷயத்தில் அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதையும், அதாவது கடன் இந்த மாதிரியான விஷயத்தில் அகலக்கால் வைக்கக்கூடாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நான்காம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் தனக்கு 11ஆம் இடத்தில் வந்து உச்ச பலத்தோடு அமையப் போகிறார். அப்போ பணம் இருந்தது அப்படின்னா நீங்க என்ன பண்ணிக்கலாம், சொத்துக்களை வாங்கலாம். அதாவது ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா வீடு வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி பணத்தை சுப செலவுகளை செய்து கொள்வது இந்த கும்பராசினருக்கு உத்தமம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால இதுவரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயத்தில் ஒரு மந்தத்தன்மை டல்லா இருந்ததுன்னா இப்போ உங்களுடைய படிப்பு திருப்திகரமாக இருக்கும். என்ன கோர்ஸ் சேரணும் அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த குழப்பம் விலகி தெளிவான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை கொடுக்கும். ஒரு இன்ஜினியர் ஆகணும், ஒரு டாக்டர் ஆகணும், எந்த எண்ண ஓட்டத்தில் இருக்கிறீர்களோ அந்த எண்ணங்கள் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. எதிரிகள் வந்தால் எதிரி தொல்லைகள் இருக்கத்தான் செய்வார். தேவையில்லாமல் எதிரிகளை நீங்கள் வலுப்படுத்த வேண்டாம். அதே சமயத்தில் கடனும் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போகக்கூடாது. சனி பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்கிறனால சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் வந்து வந்து விலகும். பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு கிடையாது. திருமணம் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சில தடைகளை கொடுக்கத்தான் செய்யும். ஸோ ஒரு குழப்பமாக இருக்கக்கூடிய தன்மை. பட் இருந்தாலும் ஒரு நல்ல தசாபுத்தி உங்களுக்கு நடந்துமேனால் திருமணமான அந்த சுப காரியங்கள் நடக்கும். கேது 8ஆம் இடத்தில் இருக்கார். கேது 8ஆம் இடத்தில் இருக்கிறதுனால கேதுங்கிறது யாரு? யாரும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு கிரகம் தான் கேது. ஸோ கேது 8ல் இருக்கிறதுனால இந்த வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் போக வேண்டாம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். 9ஆம் இடத்தை குரு பார்ப்பது உங்களுக்கு சிறப்பு. பாக்கியத்தை தரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். ஒரு நல்ல வேலை அமையலைன்னா திடீரென்று ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகங்கள், உயர்கல்வி படிக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஒரு சிலருக்கு உருவாக்கும். தகப்பன் மூலியமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஒரு சிலருக்கு உருவாகும். 10ஆம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்க ராசியில் இருக்கிறனால தொழிலில் அது செய்யலாமா இது செய்யலாமா இது அப்படிங்கிற ஒரு மாதிரியான எண்ண ஓட்டங்களை உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் எதனாலும் இந்த காலகட்டம் ஜென்மசனி காலத்தில் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசித்தும் குடும்ப உறுப்பினர்களை கலந்து செய்வது தான் உங்களுக்கு உத்தமத்தை ஏற்படுத்தும். ஆனால் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பது அனைத்து விதத்திலும் மேன்மையை உருவாக்கும். அப்போ என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, அந்த குரு பகவான் 3ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 7ஆம் இடமான திருமணஸ்தானத்தையும் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். அப்போ குரு என்பது தனக்காரகன், ஏதாவது ஒரு ரூபத்தில் தனத்தை தருவார். நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து செயல்படணும். இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய அனுபவ பாடங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும். குடும்பம் என்றால் என்ன, தனம் என்றால் என்ன, உறவுகள் என்றால் என்ன அப்படிங்கிற அத்தனையும் உணர்த்தக்கூடிய ஒரு நல்ல காலகட்டத்தில் தான் இப்போ நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த ஜென்மசனி காலத்தில் மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு எந்த ஒரு விஷயத்துக்குள்ளும் செல்லக்கூடாது. கணவன் மனைவியாக இருந்தால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் அன்பை பரிமாறிக்கொள்வதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறதுனால ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடுவதும், உங்களுடைய முன்னோர்களுடைய அனுகிரகத்தை பெறணும் அப்படின்னா ஒவ்வொரு அமாவாசை என்று குலதெய்வத்துக்கு சென்று வழிபடுவதும் உங்களுக்கு இந்த காலகட்டம் உத்தமத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.